வணக்கம் Geeks. இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heartbeats. For new gadgets, new facts, and technology streets. Light up your day. Come on, join us. Drop your comment today. வணக்கம் Geeks. வணக்கம் Geeks.
வணக்கம் வியூவர்ஸ், welcome back. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து iQOO Z10. இந்தியாவிலேயே இந்த செக்மெண்ட்லேயே வேறு என்ன சொல்லலாம்?
என்னது?
இல்லை, இந்த மாதிரி நிறைய வரிசைகளாக 7300 mAh, 7300 mAh correct தானே?
Segment first, India's first. Carbon silicon.
100 200 grams, அதுவும் அவங்களோட மார்க்கெட்டிங் டேர்மு. அப்புறம் இவ்வளோ பெரிய பேட்டரி இருந்தாலும் ஸ்லிம்மஸ்ட் ஃபோன்.
7.89 mm thickness.
ஆமாம், So இது எல்லாமே வந்து பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஃபோனை விற்கிறதுக்கான யூஎஸ்பியே ஆக்சுவலாக வந்து இந்த 7300 mAh தான். அதுதான் மெயின் முக்கிய பிரமுகரே அவர் தான். அதுக்கப்புறமா 7s Gen 3 quad curve இதெல்லாம் வந்துடும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு டிவைஸோட பொட்டியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
வழக்கமான அதே பொட்டி.
கருப்பு ஆக்சன்ட், அதே பாக்ஸ், அந்த Z அப்படின்னு இருக்குது. ஒரு ஃபோனு, ஒரு எஜெக்டர் டூலு, ஒரு வாரண்டி கார்டு, ஒரு குவிக் ஸ்டார்ட் கைடு.
ப்ரைஸ் வந்து அடிச்சிருக்குங்க.
கிழிச்சிருக்காங்க, பிளேடு போட்டு வெட்டி தூக்கிட்டாங்க. ஆ super, made in India, super, silver.
1226 silver colour.
Ah ம்
SAR value HR வந்து 0.990, பாடி சார் வந்து 0.873, 15 mm distance mention பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே.
பாக்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னா
ம் போடு வரிசையாக எடுத்துக்கிட்டு இருக்கானே ஐயா. ம் எவ்வளோ வாட்ஸா?
சார்ஜர் ஒரு 90 what, 90 what.
80 வாட்டா? 90 what, பரவாயில்லையே.
அப்புறம் ஒரு கேபிள், சிம் எஜெக்டர் இருக்குது.
ம் ஓகே.
கிளியர் கேஸ் கிடைக்குங்க.
ஆனால் இது மங்களகரமாக மஞ்சளாக மாறும்ல.
ஆமாம், ஆப்வியஸ்லி
ம் ஃபோன் லுக்கு தகதகன்னு இருக்கு,
கிளேசியல் சில்வர்.
நல்லா இருக்கே,
இதை தவிர ஒரு பிளாக் கலர்லேயும் வருது.
சூப்பர். இந்த சில்வர் நல்லா இருக்கு.
பிளாஸ்டிக் பாலிகார்பனேட் தாங்க.
ம் மெட்டல் மாதிரி.
ஆனால் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு இந்த ஃபினிஷ் மெட்டல் ஃபினிஷ் மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் வந்து இதுதான்.
பட்டன்லேயும் ஏதோ ஒரு லைட்டாக ஒரு சின்ன கர்வ்லாம் கொடுத்த மாதிரி இருக்கு.
கேமரா 50 MP main camera இருக்குங்க.
ம் ஓகே.
அப்புறம் ஒரு 2 MP camera இருக்குங்க.
ம்
போர்ட்ரேட் OIS இருக்குங்க.
8 MP ultra wide இருக்குல்ல?
8 MP ultra wide அது எங்கே இருக்குது?
என்னங்க எதுவுமே இல்லையா?
இல்லை, ஐஆர் பிளாஸ்டர் இருக்குங்க.
இப்போ IR blaster இருக்கா? என்னங்க நீங்கள் வெறும் ஒரு 50 மெகா பிக்சல் மட்டும்தானே அப்போ?
ஐஆர் வந்து ஆமாம், 52 IR flash.
ம் ம் சரி, ஓகே.
பாட்டமில் டியூவல் சிம் இருக்குது.
ம்
எக்ஸ்டர்னல் கிடையாது.
சரி, ஓகே. பிரைமரி மைக்ரோஃபோன் இருக்குது.
USB type சி ஸ்பீக்கர் இருக்குது.
ம் ம்
ஆனால் செகண்டரி ஸ்பீக்கர் கிடையாது.
என்னையா இது புதுசு புதுசாக சொல்கிற?
ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கிடையாது.
ஆ ஓகே.
செகண்டரி மைக்ரோஃபோன் மட்டும்தாங்க. பீக் பிரைட்னஸ் 5000 நிட்ஸ் இருக்குங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம் ஓகே, லோக்கலைஸ்டாக ஏதோ ஒரு பிக்சல் மட்டும் 5000 நிட்ஸ் போகும் போல். ஆ
HBM mode என்னன்னு தெரில.
ஓகே,
விஷுவல் என்ஹான்ஸ்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸு, ப்ரைம் வீடியோலாம் போனால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து விஷுவல் என்ஹான்ஸ்மெண்ட்டில் வந்து இதுவாகிடும்.
சூப்பர்.
அப்புறம் NFC கிடையாது.
ம்.
ரேமில் வந்து இது டிசேபிள் பண்ணலாம்.
எக்ஸ்பான்ஷன்.
ரேம் எக்ஸ்பென்ஷன் வந்து இதுக்கு முன்னாடி பண்ண முடியாதா?
ஹானரு என்ன கம்பெனியை மூட போகிறாங்களா? நான் அந்த மாதிரி நியூஸ்லாம் பார்த்துட்ருக்கேன்.
ஆமாம், அப்படி தான் ஏதோ போயிட்டுருக்கு.
ஆமாம், அதில் ரேம் எக்ஸ்பேன்ஷனை மூட சொன்னேன், கம்பெனி மூட போகிறாங்கிறாங்க. சரி, அடுத்து.
ஸோ இதில் செலக்ட் பண்ணுற மாதிரி சில இதில் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, இதில் வெறும் எனேபிள் டிசேபிள் மட்டும்தான் இருக்குது.
ம்.
ஸோ 12 GB
அப்போ 12 GB தாங்க. நடித்தா ஹீரோ தாங்க, சும்மா சைடு கேரக்டர்லாம் கொடுத்துக்கிட்டு ஒரு 24 GB RAM இழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பென்ஷன் வச்சுருப்பாங்க போல். சரி, ஃபண்டச் ஓஎஸ் உனக்கு எப்படி சார் இருக்குது? ரீஃபைண்டாக ஃபீல் ஆகுதா இல்லாட்டி எதுவும் மாறலைங்க, அதே ஃபண்டச் ஓஎஸ் 15 தான் அப்படின்னு?
மாறல தான், ஃபண்டச் 15 அப்படியே தான் இருக்குது.
ஓகே.
ஸோ அது தவிர ஆண்ட்ராய்டு 15 2 ஆண்ட்ராய்டு அப்டேட் கிடைக்கும், 3 வருஷம் வந்து செக்யூரிட்டி அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ இது 12 256 அது தவிர 8 GB 3 அது வந்து புதுசாக ஏதோ ஆட் பண்ணியிருக்காங்களாம்.
ம். அது என்ன ஸ்டோரேஜ் கம்ப்ரெஷன்? இதை வேற நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ம்.
உங்களுக்கு வந்து ஆப்டிமைஸ்டாக இருக்கும், உங்களுக்கு லாஸ்ட்லெஸ் ஸ்பேஸை வந்து அவங்க இது பண்ணி வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணி வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதே தவிர மாதிரி ultra game mode, game side bar, vibration வந்து உங்களுக்கு இருக்கும்.
okay.
உங்களுக்கு வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. இது முன்னாடி எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், வட்ஸ் இது வந்து அதான் கொஞ்சம் இந்த V30e அந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆல்ரெடி மோனோ ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய குண்டு தான் போடு. பிரைட்னஸ் உடனே பூஸ்ட் ஆகுதுங்க.
ஆனால் 7s Gen 3க்கு 4K
ஓகே, சரி, 4K போடுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். திணறது திணறட்டும். ஆ, திணறான்ல திணறான்ல.
திணறதா? ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகிட்டானா இல்லை திணறானா?
ம், ஸ்டெபிளைஸ் ஆகிட்டான். கொஞ்சம் முன்னாடி தான் லைட்டாக திணறினா, அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு.
டிஸ்பிளே நல்ல டிஸ்பிளே தான்.
ம்.
கர்வ் வந்து இருக்குது, ஒரு ஸ்லைட்டு கர்வ் இருக்குது.
பெசல்ஸ் கூட மினிமலாக இருக்குல்ல இந்த ஃபோன். இது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு எனக்கு V50 மாதிரியே இருக்குது. ஆனால் இருக்கலே மினிமல் பெசல் இந்த பட்ஜெட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு கையில் எடுத்து யூஸ் பண்ணும்போது ரியல்மி தான். நம்பவே முடியாத அளவுக்கு சூப்பராக இருந்தது 14 Pro Plus.
Correct. 14 Pro ப்ளஸோட இது விலை கம்மி இல்லை.
ஆ, அது உண்மைதான். அது 30,000 ரூபா.
அதே டிஸ்பிளே தான் நிறைய இதில் வச்சுருக்காங்க.
ஆமாம்.
200% இருக்கா? 100 இது
ம். ம். அதாவது சிங்கிள் ஸ்பீக்கர் நல்லா இருக்கு.
சிங்கிள் ஸ்பீக்கர்.
ம்.
இது வந்து 150 என்டர்டு ஆடியோ என்ஹான்ஸ்மெண்ட். இது வந்து
200 பரவாயில்ல. சிங்கிள் ஸ்பீக்கரு லவுட்னஸ் ஓகே.
இறையில அந்த அளவுக்கு
ஆமாம், ஆனால் இவங்க இயர் பீஸை லைட்டாக ஆனாது பண்ணி வச்சிருந்துருக்கலாம் ஸ்டீரியோ கொடுக்கறதுக்காக. இது கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்குது.
கொடுத்துருக்கலாங்க. ஸ்டீரியோ காம்ப்ரமைஸ்.
அது கொஞ்சம் அவங்க பண்ணியிருந்துருக்கலாம்னு தோணுது. இது கேமரா ஆப்பில் என்னென்ன மோட்ஸ்லாம் சார் இருக்குது?
கேமரா ஆப்பில் உங்களுக்கு 1x, 2x, 4x 10x வரைக்கும் இருக்குங்க.
ம். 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 10x. இதை தவிர 3 மோடு வேறு இருக்குன்னுல.
3 மோட் இருக்குது. Ultra document mode, slow mo, super mode.
ம் super 3
Super மோடில் வந்து உங்களுக்கு 20x வரைக்கும் இருக்கும். அந்த ஃபோட்டோ இருக்குது, அதை வந்து செக் பண்ணுங்கள்.
போடு. டிஜிட்டல் ஜூம்லேயே 20x அடிச்சு நவுத்துறாங்க.
போர்ட்ரேட்டில் வந்து 1x, இப்போ 1.5x இவங்க கொடுக்குறாங்க. சில இதில் வந்து 2x மட்டும் தானே இருக்கும், 1x 2x.
சூப்பர் சூப்பர். ஆமாம் ஆமாம்.
இது இவங்கெல்லாம் 1.5x வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டுருக்காங்க.
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம்.
அதேமாதிரி நைட் மோட் இருக்குது.
ம்
அப்புறம் வீடியோவில் 4K recording, 4K 30 FPS இருக்குது.
ம் ம் 4K 30 இருக்குது.
ஃப்ரண்ட்லேயும் வந்து 4K, இப்போ எல்லாத்துலேயும் 4K கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
போடு. சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம்.
அது தவிர ஸ்டெபிலைசேஷனில் வந்து உங்களுக்கு அல்ட்ரா ஸ்டெபிலைசேஷன் போனீங்கன்னா உங்களுக்கு 1080p 30 FPS வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கு.
1080p video. ஓகே,
ஸோ அவ்வளோதான் Modes.
nice. So இதெல்லாம் கேமராவில்.
கேமரா Samples okay.
ம்
நம்ம இது இருந்துச்சுல்ல அந்த மாதிரி தான் இருக்குது. நியோ 10R அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து உங்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
கேமரா சாம்பிள்ஸ் போடுறேன் பாருங்கள். HDR குவாலிட்டியும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. 4K video sample 4K 30 FPS தான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. 2x 10x வரைக்கும் ஜூம் இருக்குது. ஃபோக்கஸ் நல்லா ஆகுது. ஸ்டெபிலைசேஷன் டிஃபால்ட்டில் தான் இருக்குது. ஸோ நான் நடந்துட்டு தான் இருக்கேன், ஸ்டேபிளாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் கேமராலேயும் வந்து 4K 30 FPS recording இருக்குது. டைனமிக் ரேஞ்ச் பின்னாடி க்ளவுட்ஸ் எதுவும் தரல. ஸ்டெபிலைசேஷன் டிஃபால்ட்டில் தான் இருக்குது. ஸோ நடந்துட்டு தான் இருக்கேன், ஓரளவுக்கு okay. Speech enhancement, vocal enhancement on பண்ணியிருக்கேன். ஸோ டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரியுதா? பேக்ரவுண்ட் நாய்ஸ் கட் ஆகுதா? அடுத்தது நெட்வொர்க் இஷ்யூஸ் எனக்கு எதுவும் இல்லை.
ம் ம்
பர்ஃபார்மன்ஸில் என்னென்னா உங்களுக்கு வந்து இது கிடையாது, வேப்பர் சேம்பர் கூலிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடையாது.
ஆனால் இதே டிவைஸு சைனாவில் இருக்குது.
ஆனால் இதே சைனாவில் வந்து வேப்பர் சேம்பர் கூலிங் இருக்குது. இந்தியாவுக்கு வந்து வெறும் நாங்கள் இது மட்டும்தான் கொடுத்துருக்கோம், கிராஃபைட் ஷீட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கோம், வேப்பர் சேம்பர் கூலிங் இருக்காது அப்படின்னு போட்டு சொன்னாங்க.
ம் ஓகே ஓகே, ப்ரைஸ் கட்டிங்க. ம்
அதை தவிர மெயின் ஹைலைட்டுக்கு வருவோம், பேட்டரி லைஃப்.
ம் ம் இது நிஜமாவே கிரேசிடா.
1 day 3 hours 30 minutes, 3 hours screen on time, 67% இருக்குது இன்னும்.
ஏண்டா காலையில் ம் 3 hours already ஆயிடுச்சு.
ஆ ஆ
67% இருக்குது. எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் 33% தான் குறைச்சிருக்க.
ம்
இன்னொரு 3 ஹவர்ஸ்க்கு 33 வச்சுப்போம்.
ம்
அப்பயும் திரும்ப பாக்கி ஒரு 34% இருக்கும்.
ம் 7000 பேட்ரி தான் வந்து இதோட மெயின் ஹைலைட்டுங்க.
அப்போது ஜாலி தான். அப்போது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃபோன் வந்து 10-15% வரைக்கும் கொண்டு போனீங்கன்னா 10 மணி நேரம் சொட்டிலாம் அடிப்பீங்க போல். ஸோ அந்தளவுக்கு இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. கையில் பிடிக்கவும் நல்லாயிருக்கு. Performance okay, 7s Gen 3 performance உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சஸ்டைன்டு கேமிங்க்கெலாம் வந்து இதில் வேலைக்கு ஆகாது. இதில் வந்து 92 99.2 தான் வருது. டெம்பரேச்சர் வந்து 40 டிகிரிஸ் தான் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு கேமிங்க்கு வந்து இதுவாக இருக்காது.
ம்
இதில் எவ்வளோ வருது? HDR extreme வருது.
ம்
இதில் பிஜிஎம்ஐயில்.
சூப்பர் Super super. மக்கள் இதையும் கேட்பாங்க. ரைட்டு. ஸோ அப்போது அவங்க மொத்தம் ஒரு இனிஷியல் இம்ப்ரெஷன் ஆஸ்பெக்டில் சொன்னால் எனக்கு இந்த ஃபோன் எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, மீடியா சென்ட்ரிக்காக நல்ல பேட்டரி லைஃபோட எனக்கு ஒரு ஃபோன் வேணும் அப்படின்னு யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ். ஏன்னா 90 வாட் சார்ஜிங் இருக்குது, 7300 mAh battery இருக்குது, குவாட் கர்வ் டிஸ்பிளே இருக்குது, மோனோ ஸ்பீக்கர் தான். அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும்
பிடி சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ பிடி சார்ஜர் எதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி வாட்டில் சார்ஜ் ஆகணும் அப்படின்னா பிடி சார்ஜர் யூஸ் பண்ணி, நான் சாம்சங் பிடி சார்ஜர் வச்சு தான் சார்ஜ் பண்ணுறேன்.
அதுவே ஒர்க் ஆகுது.
எனக்கு 7300 பேட்ரி mAh battery ஒரு 1.75 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த மாதிரி இதுலேயே வந்து சார்ஜ் ஆகிடுது.
பரவாயில்லையே. அப்போ ஒரு 45 வாட் சார்ஜரு இல்லாட்டி வந்து 50 வாட் சார்ஜர் ஏதாவது பிடி இருந்ததுன்னா அதே போதும்.
அந்த மாதிரி ஏதாவது பிடி சார்ஜர் இருந்ததுன்னா அதுவே வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போகிறேன்.
ஸோ அப்போ அது ஒரு ப்ளஸ்ஸு.
கேமராவும் மெயின் கேமரா ஒரு கேமரா தான் இருக்குது அல்ட்ரா வைடில், அந்த கேமராவே நல்லாயிருக்கு.
ம் ம்
அதே மாதிரி ஐஆர் பிளாஸ்டர் வந்து இங்கே பின்னாடி கொடுத்துருக்காங்க, அதுவும் ஃப்ரண்ட் கேமராவும் ஓகே தான்.
ஃப்ரண்ட் எப்படி வச்சுருக்கு? ஸோ அதாங்க, அப்போது எப்படி யோசிச்சு பார்த்தாலும் என்ன தோணுதுன்னா, Z10 வந்து அகைன் ஒரு மல்டிமீடியா சென்ட்ரிக் டிவைஸு.
4K recording அதெல்லாம் இருக்குது.
ஸோ அந்த டிவைஸில் நீங்கள் சப்போஸ் ஹெட்ஃபோன்ஸ் தான் யூஸ் பண்ணுவீங்க, அதாவது ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன்ஸ் தான் இப்போ ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்குன்றனால ஒரு TWS use பண்ண போகிறீங்க, படம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா நல்ல டிவைஸாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸோ இல்லாட்டி வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் தேவை அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
அதான் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 22,000 அப்படின்ட்டு இது ரிப்போர்ட்டில் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதை ப்ரைஸை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதில் போடுறேன்.
எனக்கு என்னென்னா அதான் இப்போ 22,000 வையே.
20,000 with bank offer 20,000ன்னா ஒரு நல்ல இதுவாக தானே இருக்குது.
ம் ஆமாம், இப்போ 20,000க்கு வந்து இப்போ இந்த டிவைஸ் இருக்குன்னே வைப்போம்.
இதுக்கு முன்னாடி இந்த இதில் வந்து Z9s இருந்துச்சா இந்த கேட்டகரியில்?
Z9
Z9 Z9s இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போது Z10 வந்திருக்கு.
அது வந்து இப்போ Z10 வந்துருக்கு.
அதே சமயம் இதே பட்ஜெட்டில் வந்து இப்போ நமக்கு Edge 60 Fusion அது வந்து மோட்டரோலா கிட்டேருந்து இருக்கும்.
ஐபி ரேட்டிங்ஸ் வந்து இல்லை IP65 ratings தான் இருக்குது. மிலிட்ரி கிரேட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஐபி ரேட்டிங்ஸ் வந்து IP65 தான்.
ம்
இப்போ நிறைய பேர் IP69 68லாம் கொடுக்குறாங்க, இவங்க வந்து IP65 கொடுக்குறாங்க.
ஸோ அடுத்து வந்து Nothing Phone 3a. So இதெல்லாம் தான் காம்படிஷன்.
ஆனால் 25,000 3A
இது 20,000 வித் ஆஃபரு, அது 23 வித் ஆஃபரு. 3,000 ரூபா வித்தியாசத்தில் என்ன கிடைக்குது அப்படின்னா
அதில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா உங்களுக்கு கேமரா வந்து இதுவாக இருக்கும், பெட்டராக இருக்கும்.
கொஞ்சம் பெட்டராக கிடைக்கும். ஒரு 8 MB ultra வைடும், ஒரு 50 MB டெலிஃபோட்டோவும் கிடச்சிருங்க.
ஆனால் இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 4K ரெக்கார்டிங்லாம் கொடுக்குறாங்க ஆப்ஷனு.
அது வந்து 3Aல இருக்காது, அது 3A ப்ரோவுக்கு போகணும். ஸோ அதான் கொஞ்சம் மிக்சட் பேக் தான். உங்களுக்கு மீடியா தான் பிரச்சனை, சரி மீடியா தான் ரெக்குயர்மெண்ட்னா ப்ராப்ளமே கிடையாது. இல்லை நான் வந்து எனக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தான் வேணும் அப்படிலாம் அடம் பிடிச்சா தான் யோசிக்கணும். கால் ரெக்கார்டிங் மாதிரியான விஷயங்களுக்கும் நம்ம கூகுள் டைலர் தான், அதனால் பீப் சவுண்டோட கால் ரெக்கார்ட் ஆகும். அன்னோன் நம்பர்ஸு மற்ற நம்பர்ஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணணும்னா நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரி, வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. நம்ம இன்னொரு Q&A செஷனில் சந்திப்போம். அது வரைக்கும் சிவபரணி பார்க்கலாம்.
ஸ்ரீ வச்சன்.
பை.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்லை, எங்க heart beats. Put the facts, put the facts in the technology streets. வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவில் ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இதை பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்கவா. இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்லை, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா. புது கேட்ஸ், புது ஃபேக்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.